Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க 400 அடி ரோடு பேஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா சமசதுரமான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு 1 ஏக்கராக்கு வந்து 400 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. நல்லா வாஸ்து படி இருக்குதுங்க. கிழக்கு தெற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியை வந்துடுதுங்க. இந்த பஸ் ஸ்டாப் தான் மெயின் ரோடுங்க. பாருங்க, மெயின் ரோடு தெரியுதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியை வந்துடுதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. பாருங்க, சமசதுரமாக இருக்குங்க. எந்த சைடுமே இருக்காதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி இருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு லேண்டு தான் தள்ளி இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கம்பெனி பர்பஸ்க்கும் யூஸ் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. மண்ணும் நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டில் ஒரு கல்லும் கூட இருக்காதுங்க, பாறையே வராதுங்க. அருமையான பூமிங்க. இந்த சைடு வந்து அந்த டூ வீலர் நிற்கிறத தார் ரோடு பேஸுங்க. ஒரு சைடு தார் ரோடு வந்துடுதுங்க. இன்னொரு சைடு வந்து 40 அடி ரோடு வந்துடுதுங்க. அதையும் பாருங்கள். இந்த பூமிக்கு ஆப்போசிட்ல பூராமே எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அப்புறம் கோயம்புத்தூர்கார், திருப்பூர்கார் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. இது ஒரு ரோடுங்க. இது வந்து ரோடு பேஸுங்க. இது 40 அடி ரோடுங்க. இதோட அகலம் வந்து 40 அடி ரோடுங்க. இது வந்து தார் ரோடுங்க. இது தார் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் தானுங்க. தார் ரோடு வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு பூமி. இதான் பூமி தார் ரோடு வியூங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு சைடும் சேர்த்து உங்களுக்கு 400 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க.
இதுதான் பார்டருங்க, வரப்பு தான் பார்டருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராங்க 64 லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 94426059ங்க 63ங்க. நன்றி, வணக்கம்.